Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிடாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இரவு நாம் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் ஃபோனு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தூங்க போவோம். அந்த ஃபோன் என்ன பண்ணுவோம், நம்ம அப்படியே தலைக்காணி கீழே வச்சுட்டு தூங்கிடுவோம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது, அது ரொம்பவும் தப்பு. அது அந்த மாதிரி நாம் வச்சுட்டு தூங்குறப்ப காலையில் நம்மளால் சீக்கிரமாக ஏந்துக்க முடியாது. அதே போல் நம்ம நார்மலாக நம்ம மூளை வந்து இருக்கிற மாதிரி இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கும். எதையும் வந்து சரியாக வந்து யோசிக்கவே முடியாது. ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஷாக் அடித்து அதுக்கப்புறம் நாம் இருப்போம் பாரு, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நாம் இருப்போம். நான் எப்படி இது இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னா, நான் வந்து தினமும் சும்மா கொஞ்ச நேரம் பாட்டு ஏதாவது கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிவிடுவேன், தலைக்காணி கீழே தான் ஃபோன் வச்சுட்டு நார்மலாகவே தூங்குவேன். இப்போ கொஞ்ச நாளாகவே எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியெல்லாம் எனக்கு இருந்ததே கிடையாது. கரெக்டாக நான் தூங்கிடுவேன், ஏந்துப்பேன், நல்லாவே யோசிப்பேன். யோசிக்கிறத அப்படியே நான் வந்து அதை செஞ்சு முடிச்சுடுவேன். ஆனால் இப்போது இந்த ஒரு மாதமாக என்னால் எதையும் சரியாக யோசிக்க முடியல. அதே போல் ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்பேன், ஆனால் என்னால் அதை செய்ய முடியாது. ஏன் அப்படி இருக்குதுன்னு நான் நிறைய வந்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன் கூகுளெல்லாம். அப்போது நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த மாதிரி ஃபோன் நம்ம தலையணி கீழே வச்சு தூங்குறப்ப அது நம்மளுடைய மூளையை அஃபெக்ட் பண்ணுமா. ஏன்னா நம்ம தூங்கும்போது இந்த ஃபோனில் இருக்கிற இந்த வைரஸ்ங்கெல்லாம் வந்து நம்ம தலையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஃபோனை கொஞ்சம் தூரம் தள்ளி நம்ம வச்சுட்டு தூங்கணும். ஒரு 100 அடி அப்படி தள்ளிட்டு தூரமாக எங்கேயாவது ஃபோன் வச்சுட்டு நம்ம தூங்கணும். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் அப்படியே ஏதாவது கேம் ஆடுவாங்க, ஏதாவது பார்க்குவாங்க, அப்படியே தலைகாணி கீழே ஃபோனை வச்சுட்டு தூங்கிடுவாங்க. தயவு செய்து சொல்கிறேன், அந்த மாதிரி யாரும் வைக்காதீங்க. அது இந்த மாதிரி எஃபெக்ட் இன்னும் நிறைய நிறைய எஃபெக்டெல்லாம் கொண்டு வரும். நம்ம மூளையை செயலிழக்க செய்திடும். முக்கியமாக நம்ம மூளையை அது நார்மலாக செயல்பட விடாது, அது கண்ட்ரோலுக்கு கொண்டுன்னு போயிடும். நான் தினமும் சரியாக இருந்த இப்போது இந்த ஃபோனு தலையணி கீழே வச்சு தூங்குறதுனால இப்படி ஆயிருக்கேன். நான் பண்ண தவறை நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. சிரமப்பட்டாவது ஏந்து கொஞ்சம் தூரம் ஃபோனை தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கரெக்டாக உங்களால் செய்ய முடியும். சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நான் சொன்னதை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். சிந்திச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இது பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து இதை அனுபவிச்சிருக்கேன். அதனால் நான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.